ஒரு சம்பவம் சொல்லுகிறேன். பெர்னார்ட் ஷா என்கிற ஒரு பெரிய எழுத்தாளர், ஆங்கில எழுத்தாளர், அவருக்கு நெஞ்சு வலி கொஞ்சம் படுத்திருந்தார். அவருடைய மருத்துவருக்கு தொலைபேசியிலே அழைத்து, எனக்கு உடம்பு முடியலப்பா, பெட்டை விட்டு என்னால் எந்திரிக்க முடியல, காலையிலேருந்து நான் டீ குடிக்கல, எந்திரிச்சு டீ போட முடியல, என்னால் நிற்க முடியல, நான் படுத்து கிடக்கிறேன், வந்து என்ன பாரு அப்படின்னு ஃபோன் பண்ணார். மருத்துவர் சொன்னார், நீ வரக்கூடாதா என் கிளினிக்கு? அட முடிஞ்சா வரமாட்டேனா, பெட்டை விட்டு எந்திரிக்க முடியலப்பா அப்படின்னு. மருத்துவர் வந்தார். பெர்னாட் ஷா வீட்டில் படியேறி மேலே வந்தார் பாருங்க. மருத்துவர் பெர்னாட் ஷாவை விட வயசானவர். அவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. யாருக்கு? டாக்டருக்கு. அவர் முடியலையேன்னு சோப்பால சாஞ்சிட்டார். எனக்கு நெஞ்ச வலிக்குது அப்படின்னார். பெர்னாட் ஷா பதறி போய் எந்திரிச்சு கெட்டில்ல வெந்நீர் போட்டு டீ ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஆஸ்பிரின் மாத்திரை தேடி எடுத்து அதை கொண்டு போய் அந்த டாக்டருக்கு கொடுத்து அவர் அதை சாப்பிட்டு மாத்திரை கித்திரையை போட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே நின்றுக்கிட்டே பார்த்தார். நல்லா இருக்கியா, நல்லா இருக்கியா? யாரு? ஷா கேட்கிறார், வந்த டாக்டர். 15 நிமிஷம் கழிச்சு டாக்டர் சொன்னார், now I am all right அப்படின்னு சொல்லிட்டு பைய திறந்து பில் புக்கை எடுத்து விசிட்டிங் சார்ஜஸ் 30 பவுண்ட்ஸ் அப்படின்னு பில்லு போட்டு 30 பவுண்டு பில்லை கிழிச்சு கையில் கொடுத்தார். பெர்னாட் ஷா கேட்டார், நியாயமா ஒன்னு யோசிச்சுப்பார், நீயா எனக்கு வைத்தியம் பண்ணு, உனக்கு நான் மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்து உன்னை உட்காத்தி வச்சா எனக்கு விசிட்டிங் சார்ஜ்னு 30 பவுண்ட்ஸ் போடுறியே, இது நியாயமா அப்படின்னு கேட்டார். அந்த டாக்டர் ஒரு பதில் சொன்னார், நல்ல கவனி, நீ என்னுடைய நோயாளி பேஷண்ட்டு, என்கிட்ட என்ன சொன்ன போன்ல? பெட்டை விட்டு எந்திரிக்க முடியலன்னு சொன்ன. இப்ப நீ எங்க இருக்க? நின்னுகிட்டு இருக்கிற, பெட்டை விட்டு எழுந்திச்சிட்ட. நிக்க முடியலன்னு சொன்ன, 15 நிமிஷமா அதைத்தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற. காலையிலேருந்து டீ போட முடியலன்னு என்ன மாதிரி வர்றவன் போறவனுக்கெல்லாம் டீ கொடுக்குற, போட்டு கொடுக்குற அளவுக்கு உன்னை ஸ்ட்ராங் ஆக்கிட்டேன் இல்லையா? நான் ஆஸ் ஏ டாக்டர் என் பேஷண்ட்டுடைய எல்லா கம்ப்ளைண்ட்டையும் சரி பண்ணியாச்சு, மரியாதையா 30 பவுண்ட்ஸ் ஃபீஸை எடு அப்படின்னார் டாக்டர். எனக்கு நெஞ்சு வலியும் இல்லை, ஒன்றும் இல்லை, நான் போட்டதெல்லாம் டிராமான்னு, எனக்கு நெஞ்சு வலியே கிடையாது அப்படின்னு. அப்ப ஷா ஆச்சரியப்பட்டு ஒரு கருத்து சொன்னார், ஆமா, நான் என்னுடைய வலியையும் வேதனையும் எண்ணிக்கொண்டிருக்கிற வரை என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை. நான் அடுத்தவருடைய வலியையும் வேதனையும் நினைத்தவுடன் எனக்கு ஒரு பலம் பிறக்கிறது, சக்தி பிறக்கிறது, நான் செய்ய முடியாத செயல்களை எல்லாம் செய்கிறேன். நான் உங்களுக்கு முதல் செய்தியாக சொல்லுகிறேன், ஐயாவுடைய நினைவாக உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் துன்பங்களையே பெரிதாக பேசிக் கொண்டிருக்காதீர்கள். உங்கள் வலி, வேதனை, துக்கம், துயரம் எல்லாவற்றையும் தள்ளி வைத்துவிட்டு மற்றவருடைய வலி, மற்றவருடைய துயரத்தை பற்றி கவலைப்பட்டு பாருங்கள். உங்களுக்கு 1000 கோடி யானையின் பலம் தானாக வரும் என்பதை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் வாழ்க்கை. மற்றவங்களை பத்தி கவலைப்பட ஆரம்பிச்சா we get enormous power. எல்லையில்லாத சக்தி நம்மிடத்திலே வந்து.